எஸ் எஸ் rajamouli இயக்கத்துல mageshbabu நடிப்புல பிரம்மாண்ட பட்ஜெட்ல புதிய படம் ஒண்ணு உருவாகியிருக்கு. இந்த படத்துல நாயகியா priyankachopra வில்லனா prithiviraj நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய தலைப்பு வெளியீட்டு விழா நேற்று ஹைதராபாத்ல நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில படத்துக்கு vaaranasi அப்படின்னு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. இதுல ருத்ரா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல mageshbabu நடிச்சிருக்காரு. இது குறித்து வெளியிடப்பட்ட அறிமுக டீசர்ல காளமாடு மேல mageshbabu கையில திரிசூலத்தை ஏந்தி வருவது போல காட்சி இடம்பெற்றிருக்கு. ஏற்கனவே மந்தாகினி கதாபாத்திரத்துல நடிச்சிருக்க priyankachopra முதல் தோற்றத்தை படக்குழு சமீபத்துல வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசின mageshbabu, புராண படங்கள்ல நடிக்கணும் அப்படிங்கிறது என்னோட அப்பாவோட ரொம்ப ஆசை. இந்த படத்தை பார்த்து என்னோட அப்பா பெருமைப்படுவார்னு நம்புறேன். இந்த படம் என்னுடைய கனவு. இது வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமே கிடைக்கிற வாய்ப்பு. இந்த படத்தின் மூலமா நான் அனைவரையுமே பெருமைப்படுத்துவேன். ரொம்பவே முக்கியமா என்னுடைய இயக்குனரை அதிகம் பெருமைப்படுத்துவேன். vaaranasi படம் ரிலீஸ் ஆனதும் ஒட்டுமொத்த இந்தியாவும் எங்களை பார்த்து பெருமைப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.